ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓரியோ வச்சு கேக் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஓரியோ பிஸ்கெட் கேக் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பாருங்கள், இந்த ஓரியோ பிஸ்கெட்டை இந்த ஒயிட் க்ரீமை வந்து தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துருக்கேன் நான். இப்போ இந்த ஓரியோ பிஸ்கெட்டை நம்ம போட்டுக்குவோம். இதில் வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம் இந்த ஓரியோ பிஸ்கெட்டை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறு ஸ்லைஸு ப்ரெட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து அப்படியே புட்டு போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து பவுட்ராக பவுட்ராக்கிட்டு பவுட்ராக்கிக்குவோம். இதிலே கொஞ்சம் வந்து ஏலக்காய், உங்களுக்கு ஏலக்காய் பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா எசன்ஸ் வந்து வெனிலா எசன்ஸ் அந்த மாதிரி ரோஸ் எசன்ஸ் எது வேணும் எது பிடிக்குதோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். எனக்கு எசன்ஸ் பிடிக்காது, நான் வந்து ஏலக்காய் போட்டிருக்கேன். இதிலே நம்ம வந்து இதை பவுட்ரு பண்ணிவிட்டு கொண்டு வந்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், நான் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துட்டேன். இதை நம்ம கொட்டிக்கலாம். இதை இப்போ மிக்சிலேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த மிக்சிலே நம்ம வந்து ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை ஆயில் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஆயில், ஒரு அரை டம்ளர் சர்க்கரை, ஒரு நூ ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரைன்னு வச்சுக்கோங்களேன். சர்க்கரை, பேக்கிங் பவுட்ரு ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு. இதை ரெண்டையுமே நம்ம வந்து ஒரு மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி கொண்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், முட்டை, சர்க்கரை, பேக்கிங் பவுடர் இது ரெண்டு நம்ம வந்து எல்லாமே ஒரு சுற்றி சுற்றி கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இதை விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் பால், பால் பாருங்கள் ஒரு அரை டம்ளர், அதை விட்டுக்குவோம். இப்போ நம்ம விஸ்க் வச்சு நல்லா வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்குவோம். ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணுங்கள். பண்ணியாச்சு. நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஈனோ ஈனோ பவுட்ரு வந்து நம்ம போட்டாச்சு, ஒரு ஸ்பூன்.
இது கொஞ்சம் போட்டோம்னா நல்ல நமக்கு ஃப்ளஃபியாக வரும். பாருங்கள், உங்களுக்கு போட்டு அடிக்கும் போது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வருது பாருங்கள். நல்லா விஸ்க் வச்சு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா நல்லா பீட் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம தூள் பண்ணோம் இல்லையா, ஓரியோ பவுட்ரு அண்ட் ப்ரெட்டு எல்லாம் பண்ணோம் இல்லையா, இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குன்னா திரும்பியும் கூட நீங்கள் வந்து ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் தூள் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை அப்படி இல்லை வேண்டான்னா ஓரியோ பிஸ்கெட் கூட ஒரு பேக்கெட் வாங்கி திரும்பியும் நீங்கள் தூள் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு ஓகேவா இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சீங்க. நான் வந்து ஒரு பெரிய பேக்கெட் ஓரியோ பேக்கெட் ரெண்டு பேக்கெட் போட்டேன். ஒரு ஆறு ஸ்லைஸ் பிரெட் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நீங்கள் சுகர்லாம் செக் பண்ணிங்க. பத்தலைன்னா நீங்கள் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பாருங்கள், நான் ஒரு அலுமினிய பாத்திரத்தில் பட்டர் பேப்பர் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டு பட்டர் பேப்பர் தடவி வச்சுருக்கேன். இதை நம்ம ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு லைட்டாக அப்படி தட்டிடுங்க. இதை பாருங்கள், இதில் வந்து கடாயில் நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதில் நம்ம வச்சுக்குவோம். அப்படி தட்டுங்க. அப்படி தட்டிட்டு, ஏன்னா பபுள்ஸ் எதுவும் வராது. அப்படி தட்டிட்டு இப்படி வச்சு லைட்டு சூடில் மெ மெதுவாக சிம்மில் வைக்கணும். நான் மூடிட்டேன், ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுப்போம். எப்படி இருக்குன்னு பா காமிக்கிறேன் உங்களுக்கு நான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணோம் இல்லையா, நம்ம வந்து கேக் வச்சோம் இல்லையா, பாருங்கள் கேக் வந்து நல்லா வந்திருக்கு. நம்ம க கேக் வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். நைஃப்பில் ஒட்டாமல் வந்தால் பாருங்கள் கேக் வெந்துருச்சு. நைஃப்பில் ஒட்டவே இல்லை பாருங்கள், கேக் வெந்துருச்சு. இப்போ நான் ஆறட்டோன்னு உங்களுக்கு நான் எப்படி டெக்கரேஷன் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கேக் ஆறிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ஃப்ளஃபியாக இருக்குது கேக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது, சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம அந்த ஓரியோ பிஸ்கெட்டில் கே க்ரீம் எடுத்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சுகர் போட்டு ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்திருக்கேன், மில்க் ஊற்றி. இதில் எனக்கு தெரிஞ்ச நானே டெக்கரேஷன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சா ஓகே. இப்போது நான் சும்மா எனக்கு தெரிஞ்ச நான் டெக்கரேஷன் ஒரு பண்ணிட்டேன். நீங்கள் வந்து க்ரீம் வந்து வந்து வாங்கி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. சூப்பராக மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. மணக்க மணக்க இருக்குது கேக்கு, ஃப்ளஃபியாக இருக்குது. நம்ம இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.